Hi friends, this is Amar. Welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே இருக்குனாக்க M I T காலேஜ்லேருந்து ஒரு நைன் ஹண்ட்ரட் மீட்டர் தூரத்தில் இருக்குது. இது ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடத்துல ஒம்பது சதுரத்தில் கட்டப்பட்ட ஒரு புதிய வீடு. இந்த வீடு கட்டி ஒரு இருபத்தி ரெண்டு மாதம் தான் ஆச்சு. இப்போ அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குதுங்கிறதுக்காக கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில கொடுக்குறாங்க. இதை எல்லாத்துக்குமே லோனுக்கெல்லாம் எலிஜிபிள். இது கரெக்டாக தொள்ளாயிரம் மீட்டர் தூரத்தில் இருக்குது. ஒரு கிலோமீட்டர் கிடை கிடையாது, தொள்ளாயிரம் மீட்டர் தூரத்தில் இருக்குது. பக்கத்தில் வந்து ராமகிருஷ்ணா ஸ்கூல் இருக்குது. அதில் வந்து ப்ளஸ் டூ வரைக்கும் இருக்குது. அதனால் ஸ்கூலு காலேஜ் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். மருத்துவம் பின்ன மால் எல்லாமே பக்கத்தில் இருக்கும். இது எல்லாமே கிரைனைட்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஹாலுக்குள்ளே வந்துட்டுருக்கோம். கிரைனைட்ஸ் போட்டிருக்காங்க. டிடிசிபி பிளாட் இது. இது காமன் பாத்ரூம். இது கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியா நல்ல பெரிய பெரிய அளவில் இருக்கும். இது பெங்களூர் ஸ்டைலில் ஓப்பன் கிச்சனில் ஓப்பன் கிச்சன் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்டில் மெட்டீரியல் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது நம்ம கிச்சன்லேருந்து நம்ம ஹாலை பார்க்குறோம். இது அதுக்கு ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் ஒரு ரூம், மொத்தம் ரெண்டு ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. இப்போ நம்ம மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் இந்த வீடு அமைச்சிருக்கு. கரெக்டாக நைன் ஹண்ட்ரட் மீட்டர், அதாவது மெயின் ரோட்லேருந்து புதுக்கோட்டை மெயின் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு நைன் ஹண்ட்ரட் மீட்டர் வரும். இப்போ நம்ம பார்க்குறது இந்த ஸ்கூலை தான் பார்த்துட்ருக்கோம். ராமகிருஷ்ணா ஸ்கூலை தான் பார்த்துட்ருக்கோம். ஸ்ட்ரைட்டாக போனாக்கா ராமகிருஷ்ணா ஸ்கூலு, ஸ்கூல் தானோடனே road. So nine hundred metre தூரத்தில் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. கம்மியான விலை முப்பத்தி ஒம்பது லட்சம் தான் சொல்கிறாங்க. முப்பத்தி ஒம்பது லட்சத்தில் இப்படி செட்டப்போட நமக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க வரத்துக்கு பக்கா வச்சுருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஏரியா, அமைதியாக இருக்கும், கம்மியான விலை. வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் இது. கொஞ்சம் விலை குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. விருப்பம் செய்து அர்ஜென்ட் சேலு. ஆக்சுவலாக அவங்க ஷிஃப்ட் ஆகுறாங்க, அதுக்காக தான் கொடுக்குறாங்க. அதாவது டிரான்ஸ்ஃபருங்கிறனால தான் கொடுக்குறாங்க. இவங்க பேங்க் மேனேஜர், அவங்க டிரான்ஸ்ஃபருங்கிறனால தான் கொடுக்குறாங்க, இல்லை கொடுக்க மாட்டாங்க. சொந்தத்துக்குன்னு கட்டின பில்டிங்கு. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.